வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் என்ன பாடல் பார்க்க போகிறோம்னா, கு.மா.பாலசுப்பிரமணியம் என்ற ஒரு கவிஞர், மிக திரைப்பட பாடலாசிரியர், மிக பிரமாதமான வரிகளெல்லாம் போட்டு எழுதக்கூடியவர். அவர் ஐ ஐம்பதுகளின் பிற் பின்பகுதியிலும் அறுபதிலெல்லாம் வந்து கொடிக்கட்டி பறந்தவர். அவ்வளோ அழகான பாடல்களெல்லாம் எழுதியவர். அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அப்புறம் சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி, அந்த பாடல். அப்புறம் வந்து மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு, அந்த பாடல். அப்புறம் வந்து குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே சிங்கார வேலனே தேவா, அந்த பாடல் அவர் தான் எழுதினார். மகாகவி காளிதாஸில் படத்தில் சில பாடல்கள், சபாஷ் மீனா படத்தில் எல்லா பாட்டுகளும், சித்திரம் பேசுதடி அந்த பாடல், நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. மகாகவி காளிதாஸ் படத்தில் மலரும் வானிலவும் சிந்து மலரெல்லாமும் எழில் வண்ணமே, அந்த மாதிரியான வரிகள்லாம் போட்டு மிக அற்புதமான பாடல் எழுதக்கூடியவர். அவருடைய இரு மகன்களும் எனக்கு நண்பு நட்பு வட்டத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப நெருங்கிய நட்பு, இலக்கிய வட்டத்துலலாம் ரொம்ப பழக்கம். நல்ல அவங்க வந்து அடிக்கடி அவங்க தகப்பனார் ப குறித்து பேசிக்கொண்டே இருப்பார்கள் அவங்க மகன்கள் ரெண்டு பேரும். அப்படி ஒரு இப்போ நாளைக்கு நான்காம் தேதி அவருடைய நினைவு நாள். அதில் வந்து ஜெயா டிவியில் கூட ஒரு நிகழ்ச்சி வரப்போகுதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அந்த மாதிரி அவ்வளோ சிறப்பான பாடல்கள், வரிகள் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். வழக்கமாக வந்து நிலாவை நிறைய எழுதுவார். நிலா, நட்சத்திரங்கள் இதெல்லாம் வந்து நிறைய வச்சு எழுதுவார். ஆனாலும் வேறு வேறு மாதிரி இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அந்த சொற்களே வந்து ஒரு மாதிரி வழக்கமான சொற்கள் தான், ஆனால் ஏதோ ஒரு புதுமையாக வரும். அந்த மொத்தத்தில் வரும்போது ஒரு புதுமையாக இருக்கும், நல்லா இருக்கும். அவரோட வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அவரோட நினைவை போற்றும் விதமாக இன்றைக்கி நம்ம வந்து மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடுன்ற பாடலை பார்க்க போகிறோம். அம்பிகாபதி என்ற ஒரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழா பழைய படமா அப்படின்னு நினைக்காதீங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த பாடல். அப்பேற்பட்ட ஒரு பாடல், ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். ஜி.இராமநாதன் அவர்கள் இசையமைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். டி எம் சௌந்தரராஜனும் பி.பானுமதி அவர்களும் அந்த பாடலை பாடியிருப்பாங்க. நடிகர் திலகம் அவர்களும் பா பானுமதி அவர்களும் நடிச்சிருப்பாங்க. இது எப்படின்னா நமக்கு தெரியும், காவிய காதலர்கள் தெரியும் இல்லையா? அம்பிகாபதி அமர், ரோமியோ ஜூலியட் மாதிரி நம்ம நாட்டில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாடகங்களே சினிமாலேயே காட்டினா கூட அம்பிகாபதி அமராவதி தான் முதல்ல காட்டுவாங்க. அப்படி அம்பிகாபதி அமராவதி வந்து அந்த காதலுக்கு வந்து அரசன் எதிர் எதிர்ப்பு காட்டி, ஏன்னா ஒரு புலவனோட மகன் அம்பிகாபதி, இவங்க வந்து அமராவதி வந்து ம மன்னனுடைய சோழ மன்னனுடைய மகள். அந்த காதலுக்கு எதிர்ப்பு வந்து அந்த எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாமல் கடைசியில் ஒரு போட்டி வச்சு அந்த போட்டியில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ வந்து நூறு பாடல் பாடி காமிச்சிரு, நீ ஒரு சிறந்த கவிஞன் தான் தெரிஞ்சால் அந்த தமிழுக்கு நான் மதிப்பு கொடுக்குற விதமாக என் மகளை தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அவர் வந்து என்ன பண்ணுவார், பாடல் ஆரம்பிப்பார். அவர் என்ன மாட்டார், ஒரு ஒரு பாட்டு முடியும் போதும் அந்த சபையில் இருக்கிறவங்க ஒரு ஒரு பூவாக எடுத்து வைப்பாங்க. அப்போது ஒரு பூ எடுத்து வச்சுட்டு முதல்ல வந்து எல்லா நிகழ்ச்சிக்குமே கடவுள் துதி பாடுவாங்க. அதுக்கும் பா பி பானுமதி வந்து அவசரப்பட்டு ஒரு பா பூ எடுத்து வச்சுருவாங்க. அப்போது இவர் அந்த அரச சபையை சேர்ந்தவங்க வந்து இந்த பூவை எண்ணக்கூடியவங்க வந்து தொண்ணூத்தொம்பது தான் எடுத்து வைப்பாங்க. நம்ம பானுமதி இசை இறை துதியும் பாடும்போதும் சேர்த்து ஒரு பூ வச்சுட்டதுனால நூறு முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சி எழுதி வந்து எழுந்து வந்துடுவாங்க. அந்த அந்த ஸ்க்ரீனுக்குள்ளே இருந்து எழுந்து வந்துடுவாங்க. அப்போ வந்து அவருக்கு என்ன நினைக்கிறேன்னா, நம்ம முடிச்சிட்டும் போல இருக்கு நூறுன்னு நினச்சி அவர் அவங்கள வர்ணித்து பாட ஆரம்பிச்சிருவார். நான் ஒன்று நூறு பாடல் சொன்னால் நீ வந்து பாடலை அவளை வர்ணித்து பாடிட்டேன்னு அவரை சிரசேதம் பண்ணிடுவாங்க. அம்பிகாபதி அமராவதி கதை இதுதான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த சிரசேதம் பண்ண உடனே அவங்க வந்து தெய்வீக காதலர்கள் இறந்து அவங்களாம் சேர்ந்து இறந்துருவாங்க. காதலன் இறந்ததுனால அம்பிகாபதி இறந்ததுனால அமராவதியும் இறந்து விடுவாங்க. இப்படி இந்த பாடல் வந்து முதல்ல இந்த பூலோகத்தில் இருக்கும் போது அவங்க வாழும் போது ஒரு பகுதியும், பின்னால் அவங்க இருவரும் சேர்ந்து வானகத்துக்கு சொர்க்கத்துக்கு போகிற மாதிரியும் அப்போ அங்கே ஒரு பாடல் பாடுற மாதிரியே வரும். அப்போது அதுக்கு அந்த இடத்துக்கு தகுந்த வரிகளை போட்டு எழுதியிருப்பார். இது வந்து கவனிச்சாதான் தெரியும். அந்த க அந்த வரிகளை வச்சு நம்ம கவனித்து தெரிஞ்சுக்கலாம் இவங்க வேறு இடத்துல பாடுறாங்க அப்படின்னு. அந்த மாதிரியான அந்த பாடல்லையே நுட்பங்கள்லாம் நிறைய இருக்கும். அதனால் இந்த பாடல் நான் எடுத்தேன். ரொம்ப பிரமாதமான ஒரு பாடல். வயலின் எடுத்த உடனே வயலின்கள்லாம் வாசிக்கப்பட்டு தபைலா டோலக்கெல்லாம் வாசிப்பாங்க. வாசிச்சுட்டு மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே கண்ணே மாநிலம் கொண்டாடுதேன்னு அவர் பாடுவார். மாநிலம் கொண்டாடுதே அப்படின்னு பா பாடுவார். அதுக்கு பா போய் பானுமதி தான் சொந்த குரலில் பாடியிருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, பேசவும் அரிதான பிரேமையின் திறம் கண்டு பேதங்கள் பறந்தோடுதே. பேசவும் அரிதான பிரேமையின் திறம் கண்டு, பிரேமையினோட அந்த அடர்த்தினால அதனோட வலிமையை பார்த்துட்டு பேதங்கள் பறந்து, ஏன்னா இவங்க அரசன் மகள், இவர் வந்து கவிஞரோட மகன், சாதாரண ஒரு புலவருடைய மகன். அப்போது பேதங்கள் பறந்து விடுதேன்னு அவங்க பாடுறாங்க. திருப்பி மாசிலா நிலவை பாடுறாங்க. அப்புறம் வந்து ஹவாயின் கிட்டார், ஹவாயின் கிட்டார் நிறைய பயன்படுத்துகிறாங்க இந்த பாடலை. தபலா, வயலின், ஃப்ளூட் இதெல்லாம் வாசிக்கிறாங்க. வாசிச்சுட்டு சீருடன் வான்மீதில் தாரகை பல கோடி தீபமாய் ஒளி வீசுதே அப்படின்னு இவர் இவர் பாடுறாரு. பாடின இவங்க என்ன பண்ணுறாங்க, மாருதம் தனிலாடும் மாந்தளிர் கரம் நீட்டி மௌனமாய் நம்மை வாழ்த்துதே. மாருதம் என்றால் மேற்கிலிருந்து வீசுகிற காற்று, அந்த காற்றுல அசைகிற மாந்தளிர் கரம் நீட்டி நம்ம வாழ்த்துற மாதிரி தெரியுது அப்படின்னு அவங்க பாடுறாங்க. இப்படி இயற்கையெல்லாம் தங்களை வாழ்த்துவதாக இயற்கையில் இயற்கை ஒப்பிட்டு ஒப்பிட்டு தன்னுடைய பா ரெண்டு பேரும் தன்னுடைய காதலை மிச்சு வச்சு பாடிப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அது.
அப்புறம் இந்த பாடல் வந்து ஒரு ராக மாளிகை மாதிரி போகும். ஜி ராமநாதன் ஐயா ஒரு முறை நான் படிச்சிருக்கேன். ஜி ராமநாதன் ஐயா வந்து இந்த கா இந்த காதல் ஜோடி வந்து சோக முடிவை எட்டியதுனால இந்த பாடலை வந்து முகாரி ராகத்தில் அமைச்சாருன்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். ஆனால் இது நடுவில் வந்து வால்ஸில் வரும், மேற்கத்திய வால்ஸ் இசையில் வரும். வால்ஸ் இசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, மேற்கத்திய அந்த இசையில் வரும். அதே மாதிரி கடைசியில் வரும்போது புன்னாக வராளின்ற மெட்டு மாதிரி எனக்கு தெரியுது. முகாரியும் கிட்டத்தட்ட புன்னாக வராளி மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இது புன்னாக வராளியா முகாரியான்னு யாருன்னா தெரிஞ்சவங்க கூட சொல்லலாம் கமெண்ட்டில். அப்படி இப்போது அந்த நடுவில் சாதாரண அந்த காலத்துலலாம் வந்து பாட்டுக்கு மெட்டு தான். ஒரு பாட்டு எழுதி கொடுத்துட்டாங்கன்னா அது எந்த இசையமைப்பாளர்கள் வந்து ஏதாவது எந்த ராகத்தின் அடிப்படையில் வருதுன்னு பார்த்து அது மெட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் எம்எஸ்வி அவங்கெல்லாம் வந்த பிறகு மெட்டுக்கு பாட்டு என்றெல்லாம் வந்தது. அப்படி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் பல்லவி சரி, இந்த இடம் மட்டும் வால்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா பாட்டுக்கு மெட்டு மாதிரி இருக்கும். அப்போ என்ன எழுதியிருப்பாருன்னா, அன்பே இன்பம் எங்கே எங்கே, நாலு வரி மாதிரிலாம் வராது, ஒரு வசன உரையாடல் மாதிரி வரும். மாறாத பேரின்பம் நீரா பே பேரின்ப நீராடுவோம், நீரோடு மீன் போல நாம் கூடுவோம். நீரில் எப்படி மீன் இருக்கோ அந்த மாதிரி நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருப்பி அன்பே இன்பம் எங்கே எங்கே, அதெல்லாம் வால் ஸ்டைலில் வரும். அப்போ அவர் பா அவர் பாடுறது வந்து நீந்தும் அலையின் மீது நிலவின் தன்னொளி விளையாடுதே அப்படின்னு அவர் பாடுவார். நீந்தும் நிலவில் தன்னொளி விளையாடுதுன்னா அந்த நிலவில் நிலவனோட வெளிச்சம் அந்த அந்த தண்ணியில் பட்டு ஜொலிக்கும் போது அந்த மாதிரி ரொம்ப தன்னொளி, ரொம்ப குளுமையான ஒளி அப்படின்றது ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அவங்க என்ன பாடுவாங்கன்னா, தேன் துளிகளை ஏந்தும் மலரும் தென்றலும் உறவாடுதே. இந்த இயற்கையை வச்சே தான் பாடல்கள் வரிகள் மொத்தம். தேன் துளிகளை ஏந்தும் மலரும் தென்றலும் உறவாடுதுன்னு அவங்க பாடுறாங்க. உந்தன் மீன் விழிகளை காணும் நதியில் மீன்களும் துள்ளி ஆடுது. உன் கண் விழியை பார்த்தோன்னா அது நம்ம சொந்தம்னு நினச்சிட்டு அந் அது ஒரு மீனுன்னு நினச்சிட்டு அதை அதை இப்போ சந்திக்கிறதுக்காக இந்த க நீரில் இருக்கிற மீனுங்கள்லாம் துள்ளி விளையாடுதுன்னு அவர் ரொம்ப அழகான வரி இல்லையா. அதுக்கு அவர் என்ன பண்ணுவார், அவங்க என்ன பாடுவாங்கன்னா, ஆணெழில் முகம் வான்மதி என அல்லியும் உன்னை நாடுதே. ஆண் எழில் முகம் வான்மதி, வான்மதின்னா நிலவு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அல்லிப்பூ வந்து உன் முகத்தை பார்த்து மலருது அப்படின்னு சொல்லி ஒரு பெண் பாடுறாங்க. பெண்ணு தான் சாதாரணமாக வந்து நிலவுக்கு ஒப்ப வர்ணிப்பாங்க. இந்த இடத்துல பெண் வந்து ஆண் முகத்தை நிலவுக்கு ஒப்ப வர்ணிப்பது மிக அழகு. அதே மாதிரி ஆண் எழில், ஆண் எழில் என்றால் நம்ம ஆங்கிலத்தில் ஹேண்ட்ஸம் சொல்கிறோம் இல்லையா, அது அவங்க மகன் சொல்வார் எப்போ பாரு என்ன இந்த அந்த பாடல்கள் சொல்லும் போதெல்லாம் அந்த ஆண் எழில்ன்றதை ஹேண்ட்ஸம்னு பானுமதி வந்து சொல்லுவாங்க, பானுமதி கிருஷ்ணகுமார் அவங்க சொல்லுவாங்கன்னு அடிக்கடி சொல்லுவார்.
அது மாதிரி ஆண் எழில் என்ற வார்த்தை வந்து அந்த ஹேண்ட்ஸம், அதாவது ஆண்கள் நிறைய வர்ணித்து பாடுவாங்க, பெண்கள் ரொம்ப வர்ணிக்க மாட்டாங்க. இந்த இவரோட பாடல்களில் மூன்று பாடல்களில் அந்த ஆண் எழில் என்ற அந்த சொற்கள் வரும். அந்த மீதி ரெண்டு பாடலையும் நான் அடுத்து எப்போது கொண்டு வரும்போது சொல்வேன். இந்த ஆண் எழிலேருந்து வர்ணிப்பது வந்து ஒரு புதுமை தான். ஆண் எழில் முகம் வான்மதி என அல்லியும் உன்னை நாடுதே, உன்னை பார்த்து அல்லிப்பூவே மலருது அப்படின்னு சொல்லி பாடுறது வந்து அதிகபட்சம். அதே மாதிரி திருப்பி அன்பே இன்பம் எங்கே எங்கே அப்படின்னு பாடிக்கிறாங்க. மாறாத பேரின்ப நீராடுவோம் பாடினோடனே இப்போ அந்த ரெண்டு பேரும் கழுத்து வெட்டினாங்கன்னு சொன்னா இல்லையா, கழுத்தை வெட்டினப்புறம் கடைசியில் ஒரு பாடல் ஒரு ஒரு பத்தி பாடுவாங்க, ஒரு சரணம். அது என்னன்னா, வானம் எங்கே பூமி எங்கே வாழ்வு தாழ்வெங்கே. வானம் எங்கே போச்சு, பூமி எங்கே போச்சு? ஏன்னா இவங்க வானலோகத்துக்கு போயிட்டாங்க, இறந்து சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. வானம் எங்கே காணோம், பூமி எங்கே காணோம், இப்போ வாழ்வும் தாழ்வும் எங்கே இருக்குது? இப்போ நீ நானுன்ற பேதெல்லாம் அங்கே இருந்ததில்ல பூமியில், இப்போ இந்த இடத்துல அது இல்லையே அப்படின்ற மாதிரி வரிகளை வச்சு எழுதியிருப்பார். நல்லாயிருக்கும். காணும் யாவும் காதலன்றி வேறு ஏதிங்கே, காணும் யாவும் காதல் தானா அப்படின்னு அந்த சொர்க்கத்தில் ப நின்று பாடுற பாடல் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்துல புன்னகை வராளி மாதிரி எனக்கு தெரியும் அந்த ராகம், அந்த வயலில் வரும். வேணுகானம் தென்றலோடு சேர்ந்த பின்னாலே, கானம் வேறு காற்று வேறாய் கேட்பதே இல்லை. வேணுகானம் குழலுடைய ஓசை வந்து காற்றுல வாசிக்கும் போது காற்றுல அந்த குழலோசை கலந்து விட்டால் குழலோசை தனியாக காற்று தனியாக பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாதுல்ல. அது அந்த மாதிரி நீயும் உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது. ஏன்னா பூமியில தான் அதெல்லாம் பிரிக்கிற சதியெல்லாம் நடந்தது. இங்கே சொர்க்கம், இங்கே வானம், இங்கே அந்த க அது கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க பாடியிருப்பாங்க. இனி நானும் வேறில்லை, இனி நானும் வேறில்லைன்னு பாடுவாங்க. திருப்பி இவங்க வந்து இனி நானும் வேறில்லை, இனி நானும் வேறில்லை. இந்த இடம்ல பார்த்தீங்கன்னா அப்படியே புன்னாக வராளிமா ராகத்தில் அப்படியே போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான பாடல். பி பானுமதியம்மா ரொம்ப பிரமாதமாக பாடியிருப்பாங்க. டி எம் எஸ் அவர்களும் ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பாங்க. சிவாஜி கணேசன் அவர்களும் பானுமதி அம்மாவும் அந் அந்த பாடல் காட்சியிலலாம் அது ஒரு புதுமை என்ன வந்ததுன்னா, அம்பிகாபதி படத்தில் பாடல் காட்சிகள் மட்டும் கலரில் வந்தது. அது ஒரு புதுமை. அப்போ அந்த இந்த பாடல் காட்சி மட்டும் கலரில் இருக்கும். பாருங்கள், வலைவலியில் அந்த நிறைய காணொளிகள் இருக்கும். அதில் இந்த பாடல் கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரசிங்க. நன்றி.